ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு மல்லி சேர்த்துடலாம். ஒரு 6-7 வரமிளகாய், ஒரு 5 இது போல் 5 துண்டு பட்டை, ஏலக்காய் 5, கிராம்பு 5 சேர்த்துக்கலாம். மிளகு 1 ஸ்பூன், சீரகம் 1 ஸ்பூன், சோம்பு ஒரு 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அடுத்து 1 ஸ்பூன் கசகசா. இப்போ இதை வறுத்தெடுத்துடலாம். ஒரு கொஞ்சோண்டு கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா மொறு மொறுன்னு வறுத்தெடுத்துடலாம். கருக விடக்கூடாது. நல்லா கருக விடாமல் அந்த மணம் வர்றதை பார்த்து இறக்கிடணும். நல்லா மசாலா வறுத்ததுக்கப்புறமா ஒரு பிளேட்டில் போட்டு ஆற வச்சுருங்க. அடுத்ததாக நம்ம வந்து 200 கிராம் வெங்காயம் போட்டு வதக்கிக்கலாம். கூடயே ஒரு 15 போல் பூண்டு, இது போல் 1 இன்ச் அளவுக்கு 2 துண்டு இஞ்சி. வதக்கிறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு வதக்கிடலாம். அவ்வளோதான். வதங்கினதுக்கப்புறமா சின்ன தக்காளியாக 2 தக்காளி, பெருசாக இருந்தால் ஒன்று மட்டும் சேர்த்துக்கிட்டால் போதும். பார்த்திங்கன்னா நல்லா வதக்கியாச்சு. தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கிருச்சு. நம்ம வந்து தேங்காயெல்லாம் போட போகிறதில்ல. தேங்காய் இல்லாமல் தான் இன்றைக்கி வந்து நாட்டுக்கோழி குழம்பு செய்ய போகிறோம். இப்போ இதை ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். அப்போ தான் சீக்கிரமாக ஆறும். ஒரு குக்கர் வச்சுட்டு அதில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். அடுத்து 1.5 கிலோ அளவுக்கு நாட்டுக்கோழி கறிக்கு தேவையான அளவுக்கு உப்பை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்து ஒரு 5 நிமிஷம் இது போல் வதக்கட்டும். மசாலா பார்த்தீங்கன்னா வறுத்தாச்சு. இந்த மசாலாவில் நம்ம இந்த மாதிரி ஒரு கரண்டி அளவுக்கு தனியாக மசாலா எடுத்து வச்சிடலாம். ஏன்னா வறுவல் பண்ணுறதுக்கு வேணும். அதனால் ஒரு கரண்டி இது எடுத்து வச்சுருவோம். வறுவலுக்காக இது தனியாக வச்சிடலாம். இப்போ மீதி இருக்கிற மசாலா இதில் சேர்த்துடலாம். மசால் போட்டிருக்கு. லைட்டாக ஒரு கலரி விட்டுக்கலாம். காரம் வந்து உங்கள் விருப்பத்தை பொறுத்து வேணும்னா நீங்கள் மிளகாத்தூள் சேர்க்கறதுனா சேர்த்துக்கலாம். இல்லை போட்ட காரமே போதும் அப்படின்னா அந்த காரத்தோடையே நீங்கள் வந்து குழம்பு செஞ்சுக்கலாம். அவ்வளோதான். ரொம்ப எல்லாம் வதக்கி விடணும்னு இல்லை. இப்போ தண்ணி சேர்த்துடலாம். அவ்வளோதான் பாருங்க, போதும். இந்த அளவுக்கு தண்ணி போதும். ஏன்னா நம்ம பாதி கறி வந்து வறுவலுக்கு எடுத்துருவோம். அதனால் நம்ம குழம்பு வந்து ரொம்ப அதிகமாயிரும். அதனால் இந்த அளவுக்கு போட்டுக்கிட்டால் போதும். உப்பு சரி பார்த்துட்டு தேவைப்பட்டால் கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு குக்கர் மூடிடலாம். ஒரு 5 விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா ஸ்டீமெல்லாம் இறங்குனதுக்கப்புறம் பாருங்க, நல்லா வெந்துருச்சு. மறுபடியும் நம்ம இப்படியே சாப்பிட போகிறதில்ல. கொஞ்சம் ஒரு 10 நிமிஷத்துக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி கொதிக்க விட்டுறலாம். இதை இன்னொரு அடுப்புக்கு மாற்றி வச்சுட்டு இது கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம இந்த இதில் இருக்க சிக்கனை எடுத்து அப்படியே வறுவலும் பண்ணி விட்டுறலாம். ஒரு பக்கம் கடாய் வச்சுட்டு இது போல் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுமே ஒரு பெரிய வெங்காயமும் அப்புறமா கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். வெங்காயம் ஓரளவுக்கு அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கிட்டு நம்ம எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா மசாலா, அதை சேர்த்துடலாம். நல்லா இப்படி கொதிச்சு வெந்துட்டுருக்கு. அதில் நமக்கு எவ்வளோ கறி தேவை அப்படின்னு பார்த்து நம்ம இதில் எடுத்து போட்டு வதக்கிக்கலாம். குழம்பு வடிச்சிடணும்.
இதுக்கு மேலே இதில் தண்ணி எதுவுமே ஊற்ற வேணாம். இந்த மசாலேவும் பார்த்தீங்கன்னா நல்லா சுருள சுருள நம்ம வதக்கணும். ஒரு 5 நிமிஷத்துக்கிட்ட வதக்கிட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். நல்லா வறுத்ததுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் போட்டுக்கலாம். கூடவே கொஞ்சம் மல்லித்தழை தூவிட்டு வறுத்துடலாம். சூப்பரான ஒரு வறுவல் ரெடி ஆயிருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு குழம்பு என்னாச்சுன்னு பார்த்துடலாம். ஒரு 10 நிமிஷத்துக்கு வேக வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா கலர் மாதிரி ஓரளவுக்கு நல்ல பக்குவம் வந்திருக்கு பாருங்கள். அப்படி வேக வச்சாதான் அந்த கறியில் இருக்க சாறு அந்த பச்சை வாடையெல்லாம் போகும். அதனால் என்ன குழம்பு செஞ்சிங்கனாலும் இந்த நான்வெஜ் செய்கிறப்போ ஒரு 10 நிமிஷம் எக்ஸ்ட்ரா வேக வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லது. குக்கரில் வேக வச்சதோடு சாப்பிடாம இது போல் வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் பரிமாறினீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. சாப்பாடும் ஒரு பக்கம் வச்சு அதுவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா வறுத்து அரைச்ச மசாலா நாட்டுக்கோழி குழம்பு, குழம்புல இருந்த கறி எடுத்து சூப்பரான ஒரு வறுவல்.